அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜெய் வில்லேஜ் குக்கிங். இன்றைக்கி வந்து என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஜி கத்திலி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஆயிரம் பீஸ் காஜி கத்திலி ட்ரிபிள் கலரில் வந்து ரெடி பண்ண போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து க்ரீனு, எல்லோ, ஒயிட்டு மூணும் வந்து கொடுத்துருக்கோம். கலர் நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஒயிட்டாக கூட ரெடி பண்ணிக்கலாம். ஆயிரம் பீஸ் காஜி கத்திலிக்கு எட்டு கிலோ முந்திரி வந்து நம்ம பொடியாக அரைச்சி எடுக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கிலோ முந்திரிக்கு நூற்றி இருபத்தி அஞ்சு பீஸ் வந்து நமக்கு காஜி கத்திலி வந்து கிடைக்கும். அதனால் இன்றைக்கி வந்து ஆயிரம் பீஸ் காஜி கத்திலிக்கு எட்டு கிலோ முந்திரி வந்து சேர்த்துருக்கோம். ஒரு கிலோ முந்திரிக்கு ஒரு கிலோ சர்க்கரை சேர்க்கணும். நம்ம எட்டு கிலோ முந்திரி அரைச்சிருக்கிறதுனால எட்டு கிலோ சர்க்கரை சேர்த்துட்டு நாலு லிட்டர் தண்ணீர் சேர்த்துட்டு பாகு வந்து ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு கம்பி பதம் வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்க முந்திரி பவுடரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. எந்த ஒரு ஸ்வீட் செய்தாலுமே கைவிடாமல் நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு ஸ்வீட்டோட பக்குவம் வந்து சரியாக கிடைக்கும். நானூறு கிராம் சர்க்கரையும் இரநூறு கிராம் ஏலக்காவும் சேர்த்துட்டு நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம். இந்த பவுடர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பு வந்து ஆஃப் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமும் அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கலரிக்கிட்டே இருக்கணும். நம்ம ரெடி பண்ணியிருக்க இந்த முந்திரி கலவையை வந்து எடுத்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணாக பிரித்து எடுத்திருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆரஞ்சு கலரும் க்ரீன் கலரும் சேர்த்துட்டு தண்ணி விட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் மட்டும் சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி வந்து தெளித்து விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லோ கலர் வந்து இந்த ஆரஞ்சு கலர் சேர்த்துருக்கிறதுனால கிடைச்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லோவும் க்ரீனும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். எல்லோ கலரும் க்ரீன் கலரும் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் பேட்டர்னில் நம்ம ரெண்டு கிலோ அளவுக்கு பிஸ்தா, ரெண்டு கிலோ பாதாம் வந்து கட் பண்ணி இதை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து ஒயிட் கலர் பேட்டர்னில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
எட்டு கிலோ முந்திரி வந்து ரெடி பண்ணி மூணாக பிரிச்சுட்டு நம்ம வந்து அதை கலர் சேர்த்து ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆறு வந்து பால்ஸாக நம்ம வந்து உருட்டி எடுத்திருக்கோம். இப்போ மூணு கலர் பேட்டர்ன்லேயும் வந்து நம்ம ஆறு ஆறு பால்ஸ் வந்து உருட்டி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆறு உருண்டையிலிருந்து ஒரு உருண்டை வந்து எடுத்துட்டு இந்த மாதிரி வந்து நல்லா உருட்டி நம்ம வந்து சப்பாத்திக்கு பரோட்டாக்கெல்லாம் மாவு பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலரும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு உருட்டி இப்போ வந்து அதை வந்து நல்லா அழுத்தி விட்டுட்டு இப்போ மூணு கலராக வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போது ஒயிட் கலர் உருண்டையை வந்து எடுத்துட்டு இதை வந்து நல்லா ரோல் மாதிரி நல்லா உருட்டிட்டு இதை வந்து நடு சென்டரில் வச்சுட்டு மூணு கலரும் ஒன்றா வந்து சேர்ந்து வர மாதிரி நல்லா இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு ஒட்டுனீங்க அப்படின்னாலே அது வந்து நல்லா பார்த்திங்கன்னா செட் ஆகிரும். இப்போ இதோட தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வச்சுருந்தீங்க அப்படின்னாலே ரொம்ப வந்து ஹார்டாயிரும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு இந்த மாதிரி உருட்டை வராது, பர்பி மாதிரி ஆயிரும். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும் போதே குயிக்காக வந்து நம்ம இதை ரெடி பண்ணி எடுத்துடணும். இந்த ட்ரிபிள் கலர் காசி ரோலை வந்து நல்லா உருட்டிட்டு இப்போ வந்து நம்ம நாலாக பீஸ் போட்டு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ரெடி பண்ணி ரெடி பண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா உருட்டி நல்லா வந்து நமக்கு சைஸுக்கு தேவையான அளவுக்கு சன்னமாக உருட்டி எடுக்கணும். நமக்கு தேவையான சைஸில் உருட்டி எடுத்த காஜி ரோல் கூட கசகசா வந்து கொஞ்சம் மேலாப்பில் தூவி விட்டுட்டு அதை வந்து நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இதே போல் எல்லா ரோலும் வந்து நம்ம உருட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா கேட்ரிங் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த கேட்ரிங் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான மோட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்க சூழ்நிலையில் எனக்கு கை கொடுத்தது இந்த சமையல் மட்டும்தான். ஆறுநூறுவாயில் ஆரம்பித்த என்னோடய சமையல் பயணம் ஆயிரம் ரூபாயிலிருந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நான் வந்து ஐயாயிரம் ஆறாயிரம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த சமையல் தான். ஆரம்பத்தில் எனக்கு தெரிஞ்ச டிஷ் எல்லாமே சவுத் இண்டியன் ரெசிபியும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பரோட்டா, சப்பாத்தி, பூரின்னு மட்டும்தான் தெரியும். இப்போ எனக்கு இருக்க ஆர்வத்தினால நான் வந்து ஸ்வீட் ரெசிபியும் நல்லபடியாக கற்றுக்கிட்டேன்.
எனக்கு பெருசா சமையல் மேல ஆர்வம் இருந்தும் கத்துக் கொடுக்க ஆள் இல்லாததுனால நான் எட்டு வயசுல ஆரம்பிச்ச சமையல் பயணம் இப்போ எனக்கு முப்பது வயசு ஆகுது. இன்னைக்கு இருபத்தி ரெண்டு வருஷமா நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என் அனுபவத்தால மட்டுமே இன்னைக்கு வந்து நான் ஒரு மாஸ்டரா இன்னைக்கு வந்து நிக்கிறேன். ஒரு கத்தியை எடுத்து இந்த காய்கறியை இப்படி தான் கட் பண்ணணும் அப்படிங்கிற முறை கூட தெரியாம நான் வந்து கைகளை கட் பண்ணி கால் மேல ரசத்தை ஊத்தி எத்தனையோ பிரச்சனைகளுக்கு அப்புறமா இன்னைக்கு வந்து நான் ஒரு சின்ன காயங்கள் கூட இல்லாம நான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கு காரணம் என்னோட இருபத்தி ரெண்டு வருஷ எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வருஷத்துக்கும் முன்னாடியே சாப்பாட்டு ராமன் அவர்களுடைய பொண்ணோட திருமண விழாவுக்கு நான் சமைச்சிருந்தேன். அந்த விழாவில் சமையல் மாஸ்டர் அப்படின்னா நான் மட்டும்தான். எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் என்கிட்ட ரிவ்யூ சொல்ல வந்தது சாப்பாட்டு ராமன் அவர்கள். சமையல் சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. யார்ப்பா சமையல் மாஸ்டர், சமையல் மாஸ்டரை காணோம் அப்படின்னு சொல்லி தேடினாரு. அப்போ இவங்க தான் சமையல் மாஸ்டர் அப்படின்னு பக்கத்துல இருந்தவங்க சொன்ன உடனே அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, உனக்கு வயசு என்னன்னு தான் முதல்ல கேட்டாரு. வயசு இருபத்தி நாலு அப்படின்னு சொன்ன உடனே அவரு என்னோட சமையல் சாப்பிட்டு பார்த்தவங்க சொன்ன ரிவ்யூவை வச்சு அவரு நம்பவே இல்லை, நான் தான் சமைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் சாப்பிடும் பயணம் தொடர்வது போல் உன் சமையல் பயணம் தொடரட்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கலாய்ச்சி ஜாலியாக பேசிட்டு இருந்தாரு. நம்ம ரெடி பண்ண காஜி ரோல் வந்து அருமையாக ரெடி ஆயிருச்சு. இப்போ ஒரு இன்ச் மொத்தத்தில் கட் பண்ணி எடுத்த ஆயிரம் பீஸ் காஜி ரோல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.